இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? இப்போ இதுவரை நம்ம என்ன பார்த்தோம்? Task scheduler, ஒரு task scheduler யூஸ் பண்ணி எப்படி ஒரு டாஸ்க் கிரியேட் பண்றது, எப்பெல்லாம் ரன் ஆகணும்னு ட்ரிகர் பண்றது, என்ன வேலை செய்யறது பவர்ஷெல் வழியா, ஆஹ் இதெல்லாம் பார்த்தோம். ஒரு பேக்கப் ஸ்கிரிப்டை வந்து பேக்கப் எடுக்கிற மாதிரி பார்த்தோம், பேக்கப் எடுக்கிற மாதிரி பார்த்தோம். ஓகேவா? ஆஹ் இதை இதே வேலையை எஸ்கியூஎல் சர்வர் நம்ம வந்து ஒரு ரெண்டு டூல் சொன்னோம்ல கிளாஸ் ஆரம்பிக்கிறதுனாலே, ரெண்டு டூல்ஸை யூஸ் பண்ணி நம்ம பார்க்க போறோம். ஒரு டூல் வந்து டாஸ்க் ஷெடியூலரு, இன்னொரு டூல் வந்து ஆஹ் நம்மளோட இது S Q L server agent, S Q L server agent tool வழியா பார்க்கலாமா எப்படின்ட்டு. எஸ்கியூஎல் சர்வர் ஏஜென்ட் எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் எடிஷனோ இல்லை என்டர்பிரைஸ் எடிஷன் இல்லை டெவலப்பர் எடிஷன் இதுல தான் இருக்கும். எக்ஸ்பிரஸ் எடிஷன்ல இருக்காது. டெவலப்பர் இந்த மூணு எடிஷன்ல தான் இருக்கும். எக்ஸ்பிரஸ் எடிஷன்ல இருக்காது. நம்ம இன்னும் எஸ்கியூஎல் சர்வர் கனெக்ட் பண்ணுவோம். அங்க போயிட்டு எஸ்கியூஎல் சர்வர் ஏஜென்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி ஜாப்ஸ்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அங்க போயிட்டு ரைட் கிளிக் பண்ணி நியூ ஜாப்னு கொடுப்போம். அதுக்கு ஒரு பேர் கொடுப்போம், இது ஒரு பேரு. அப்புறம் அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸ், நியூ ஸ்டெப்ஸ் போய் அந்த ஸ்டெப்ஸுக்கு ஒரு பேர் கொடுப்போம். அங்க போயிட்டு டைப் வந்து நம்ம பவர்ஷெல் வழியா தானே ரன் பண்ண போறோம், இப்போ பவர் ஷெல்னு கொடுப்போம். அடுத்து அந்த பாத்தை கொடுப்போம், எந்த பாத்துல பவர்ஷெல் ஸ்கிரிப்ட் இருக்கு, எது மூலமா நம்ம ரன் பண்ண போறோம், பவர்ஷெல் டாட் இஎக்ஸி வழியா. நம்ம டாஸ்க் ஷெடியூல்ல ட்ரிகர் பார்த்தோம்னா எங்க ஷெடியூல் அதே தான், அங்க ட்ரிகர் இங்க ஷெடியூல். எப்போ ட்ரிகர் ஆகணும், இங்க எந்த டைம்ல இது ரன் ஆகணும், டெய்லியா வீக்லியா ஹவர்லியா, எந்த நேரத்துல திரும்ப திரும்ப ஓடணுமா, ரிப்பீட்டடாவா இல்ல ஒன் டைம் வரணுமா, இதெல்லாம் நீங்க செட் பண்ணணும். ஏதாவது அலர்ட்ஸ் வரணுமா, இல்ல இமெயில் உங்களுக்கு வரணுமா, சக்சஸோ இல்லை ஃபெயிலியரோ, நம்ம நோட்டிபிகேஷனும் செட் பண்ணிக்கலாம். நீங்க போய் கூட பார்க்க தேவையில்ல, சக்சஸ் ஆச்சா ஃபெயிலியர் ஆச்சுன்னு உங்களுக்கே மெயில் வந்துடும். நீங்க காலைல ஆஃபீஸ் வர்றப்ப நீங்க அந்த மெயிலை பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம், ஓகே ஜாப் சக்சஸ் ஆயிருக்கு இல்லை ஃபெயில் ஆயிருக்கு. ஃபெயில் ஆயிருக்குன்னா உள்ள லாகின் பண்ணி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீங்க சரி பண்ணணும். இது எப்படி அப்படின்னு பார்க்கலாமா?
நான் என்ன பண்ண போறேன், எஸ்கியூஎல் சர்வர் எப்படி கனெக்ட் பண்றது தெரியுமில்ல, புதுசாக வந்தவங்களுக்காக செஞ்சு காமிக்கிறேன். எஸ்எஸ்எம்எஸ்னு தேடினீங்கன்னா அப்படி வரும். எஸ்எஸ்எம்எஸ் அப்படின்னா எஸ்எஸ்எம்எஸ்னா எஸ்கியூஎல் சர்வர் மேனேஜ்மெண்ட் ஸ்டுடியோ, அதோட எக்ஸ்பென்ஷன் தான் எஸ்எஸ்எம்எஸ் இருக்குல்ல, S Q L server management studio S S M S ஒன்று தேடிங்கன்னா வரும். இப்போ நான் இதில் போயிட்டேன். சரி, ஓப்பன் ஆயிட்டு இருக்கு. இந்த task scheduler ரிலேட்டடாக ஏதோ அக்சஸ் இஷ்யூ வருதுன்னா நம்மளோட கண்ட்ரோல் கிடையாது. அது யூஸ்வலாக சிஸ்டம் அட்மின் இருக்காங்களே, விண்டோஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர்னு இருப்பாங்க ஒரு கம்பெனிலையுமே, டெஸ்க்டாப் அட்மின்னு சொல்லுவாங்க, டெஸ் டெஸ்க்டாப் அட்மின் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு அக்சஸ் கொடுக்க சொல்லி நீங்கள் பண்ணலாம். இது என்னோட பர்சனல் லேப்டாப் தான், இங்கேயே ஒரு இடத்துல கொஞ்சம் இதாகுது. அந்த அட்மின் ரோல் இல்லாமல் தனியாக ஒரு ஐடி கொடுத்து இது பண்ணேன், அதனால அது இதாகுது. ஓப்பன் ஆகிட்டு இருக்கா? எஸ்கியூஎல் சர்வர் இன்னும் ஓப்பன் ஆகிட்டு இருக்கா? ஓகே, இந்த வந்துருச்சு, இந்த வந்துருச்சு பாருங்க. எப்படி வரும்? எந்த சர்வர் கனெக்ட் பண்ண போறோமோ அதை இங்கே கொடுக்கணும். நம்மளோட லோக்கல் ஹோஸ்ட் தான், என்னோட பேரு தான் சர்வர் நேம். ஒரு கேள்வி, இந்த சர்வர் நேம் எப்படி கண்டுபிடிப்பீங்க? கமாண்ட் ப்ராம்ப்ட்ல போயிட்டு ஹோஸ்ட் நேம் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா வரும்ல, அதான் சர்வர் நேம். தெரியுதா? நம்ம ஏற்கனவே நிறைய தடவை கனெக்ட் பண்ணதுனால அங்கே டிஃபால்ட்டா வருது. புதுசாக கனெக்ட் பண்றீங்கன்னா பிளாங்கா தான் இருக்கும். நீங்க தான் இதை பார்த்து இங்கே டைப் பண்ணணும். அப்புறம் நம்ம விண்டோஸ் ஆத்தென்டிகேஷன் வழியாக போனால் பாஸ்வேர்டு கொடுக்க தேவையில்ல. எஸ்கியூஎல் சர்வர் ஆத்தென்டிகேஷன் வழியாக போனீங்கன்னா என்ன லாகின் என்ன பாஸ்வேர்டுங்கிறத நீங்கள் கொடுக்கணும். Click connect. Connect ஆகிட்டு இருக்கு. உள்ள போயிட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன், எஸ்கியூஎல் சர்வர் மேன ஏஜென்ட் வழியா நான் ஒரு ஜாபை கிரியேட் பண்ணி அந்த ஜாப் வழியா ஒரு பவர்ஷெல் ஸ்கிரிப்டை ரன் பண்ண போறேன். அதுக்கு நான் என்ன பண்றேன், ஒரு சர்வர் கனெக்ட் பண்றேன். அங்க போயிட்டு எஸ்கியூஎல் சர்வர் ஏஜென்ட்ங்கிற ஒரு ஃபோல்டரை எக்ஸ்பேண்ட் பண்றேன். அப்புறம் ஜாப்ஸ்னு ஒரு ஃபோல்டர் இருக்கு, அதை எக்ஸ்பேண்ட் பண்றேன். அங்க போய் ரைட் கிளிக் பண்ணி நியூ ஜாப் கொடுப்போமா? ஒரு மீனிங்ஃபுல்லா PowerShell way of executing எஸ்கியூஎல் டாஸ்க். இதுக்கு மீனிங்ஃபுல்லாக நீங்கள் கொடுத்துக்கலாம். இது ஏன் டிஸ்கிரிப்ஷன் மீனிங்ஃபுல்லாக கொடுக்கணும்னா, this is to test my PowerShell skill as S Q L D B A. நாளை பின்ன இந்த ஜாபை போய் பார்க்குறீங்கன்னா என்னன்னு புரியும். அப்போ நீங்கள் செய்கிறப்ப உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் நாள் கழிச்சு பார்க்குறப்ப புரியாது. அடுத்து ஸ்டெப்ஸ் நீங்கள் போகணும். ஸ்டெப்ஸ் போனீங்கன்னா கிளிக் நியூ. இதெல்லாம் எஸ்கியூஎல் சர்வர் கிளாஸ்லேயே பார்த்துருப்போம். இருந்தாலும் இப்போ நான் ரிவிஷன் ரிப்பீட்டடாக தான் இதை சொல்கிறேன், புதுசாக வந்தவங்களுக்காக. ஸ்டெப்புக்கு ஒரு பேர் கொடுத்துக்குங்க, PowerShell way of taking backup. Type நம்ம கொடுக்கணும், மாற்றணும்ல. இப்படியே கொடுத்தோம்னா எஸ்கியூஎல் சர்வர் கொரின்னா இப்படியே கொடுக்கலாம். நம்ம வந்து பவர்ஷெல் கொரி தான் நம்ம ரன் பண்ண போறோம். அதனால டைப் வந்து நீங்க என்ன கொடுக்கணும், பவர்ஷெல். எந்த இதாக ஓடணும், எஸ்கியூஎல் சர்வர் ஏஜென்ட் எதுல ரன் ஆகுதோ அதே அக்கௌண்ட்ல நான் ஓடலாம்னு சொல்லிட்டேன். இப்போ நான் இங்க அந்த கமாண்டை ரன் பண்ணணும். இந்த இருக்கு பாருங்க, PowerShell dot exe அந்த பாத் அப்படியே PowerShell dot exe hyphen file path. அந்த பாத் எங்க இருக்கு? நம்மளுக்கு வந்து டெம்பிள் வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. Okay, C colon temp slash அந்த ஃபைல் நேம். ஃபைல் நேம் கரெக்டா? My backup script underscore P S, my backup script underscore P S தப்பா இருக்கு. இப்போ கரெக்ட் பண்ணிட்டேன். இப்போ சரி, இப்போ ஓகே கொடுக்குறேன். அதுக்கு மேல அட்வான்ஸ்ல போயிட்டு சக்சஸ் ஆச்சா என்ன பண்ணணும், அடுத்த ஸ்டெப் போட்டுமான்னு கேட்குது. நான் இல்லை முடிச்சிரு சக்சஸ்ன்னு சொல்லிட்டு குவிட் பண்ணிரு அப்படின்னு சொல்றேன். ஃபெயிலியர் ஆனிச்சுன்னா ஃபெயிலியர்னு சொல்லி அது டிஃபால்ட்டாகவே சூஸ் ஆயிரும். கிளிக் ஓகே கொடுக்குறேன். அடுத்து ஷெடியூல், இது எப்போ ரன் ஆகணும், அதுக்கு ஒரு ஷெடியூல் கிரியேட் பண்ணிக்கலாமா? அங்க ட்ரிகர்னு பார்த்தோம்ல, பவர்ஷெல் பேக்கப் ஷெடியூல். ஓகேவா, எஸ்சிஹெச் இடியூஎல்இ. இது ரெக்கரிங், திரும்ப திரும்ப தான் நடக்கணும். ஓகேவா, இல்லை ஒரு தடவை மட்டும் நடக்கணுமா, அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரெக்கரிங்ல போட்டேன். வீக்லியா இல்லை டெய்லி, என்ன டைமு, இல்லை எவ்வரி ஒன் ஹவரா, இல்லை ஒன்ஸ் ஒரே ஒரு தடவை, எந்த டைம்ல, பத்து இருபத்தி ஆறு வச்சுக்கலாமா? அப்போ இருபத்தி நாலு போயிட்டு இருக்கு பிஎம்.
ஓகேவா? இப்போ இன்னும் இன்னும் டூ மினிட்ஸ் ஒன் மினிட்ல இது ரன் ஆக போகுது. பார்க்கலாமா ரன் ஆகுதான்னு? ஓகே கொடுக்குறேன். கிரியேட் ஆக போகுது. கிரியேட் எக்ஸிக்யூட்டிவ் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. ஜாப் ரன் ஆகலை, நல்லா பாருங்க. ஜாப் மட்டும் கிரியேட் பண்ணியிருக்கேன். இதை வந்துருச்சு பாருங்க, தெரியுதா? இப்போ நான் பண்ணது இந்த இது PowerShell way of taking backup. இப்போ வியூ ஹிஸ்ட்ரி போகிறேன். எது? ஓ சாரி, இது பழசு. நம்ம பண்ணது இப்போ இந்த இருக்கு. எதுவும் இல்லை இல்லை வியூ ஹிஸ்ட்ரி. நம்ம என்ன டைம் செட் பண்ணோம்? சாட்ல போய் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம என்ன டைம் கொடுத்தோம்னா ஆக்டிவா லிசன் பண்றீங்களா? நம்ம என்ன டைம் ரன் ஆகுற மாதிரி இப்போ பத்து இருபத்தஞ்சு பிஎம் ஆகுது. நம்ம எப்போ இது ரன் ஆகுற மாதிரி கொடுத்துருக்கோம் ஷெடியூல்? பத்து இருபத்தாறு பேக்கப் எடுத்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம ஷெடியூல் பண்ணது தெரியுதா? இந்த இருக்கு பாருங்க ஹிஸ்டரியில பத்து இருபத்தாறு இப்பதான் ஓடுனது. இப்போ இந்த ஹிஸ்டரி போய் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன டைம்ல ஓடி இருக்கு, என்ன ஜா பேர், ஜாப் பேரு, யாரு அக்கௌண்ட் வழியா ரன் ஆயிருக்கு, எவ்வளோ ஒரு நேரம் ரன் ஆயிருக்கு, எந்த யூசர் வழியா ரன் ஆயிருக்கு, எந்த பாத்துல பேக்கப் எடுத்திருக்கு, எந்த ஃபைல் நேமா இருக்கு, சக்சஸா ஃபெயிலியரா, மொத்த ஜாதகமா இருக்கு பாருங்க இதுல. இதோட பேக்கப் தான் இந்த இது தெரியுதா? டென் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு இந்த டைம் மேட்ச் பண்ணி பாருங்க ரெண்டையும். இந்த மாதிரி ஒரே பவர்ஷெல் ஸ்கிரிப்டை நீங்க sql server agent வழியா sql server agent வழியா நீங்க வந்து ஷெடியூல் பண்ணலாம் ஒரு ஜாபா. இல்லை அப்படின்னா டாஸ்க் ஷெடியூலர்ல போயிட்டு ஒரு டாஸ்க் மூலமா நீங்க ஷெடியூல் பண்ணலாம். ரெண்டு டூல்ஸ் வழியா, இது ரெண்டுமே ஷெடியூலிங் டூல்ஸ். இந்த ரெண்டு ஷெடியூலிங் டூல்ஸ் வழியா நீங்க வந்து ஷெடியூல் பண்ணலாம். இப்போ இதுதான் அப்படியே தியரட்டிக்கலா இங்க இருக்கும். ஆஹ் இது எங்கெல்லாம் இருக்கும் நான் சொன்னது அப்படியே அப்படியே இருக்குங்க, இது பார்த்துக்கிங்க. இது சிம்பிளா இருக்கும் டாஸ்க். ஜாப்ல வந்து கொஞ்சம் நீங்க எஸ்கியூஎல் சர்வர் நல்லா தெரியும்னா ஈஸி, இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஒரு கண்ட்ரோல் கொஞ்சம் புரியாது. இது நார்மலா டிஃபால்ட்டா SQL server agent service எதுல ஓடுதோ அதுல ரன் ஆகும். இது யாரு கிரியேட் பண்றாங்களோ அந்த யூசர் பேர்ல ரன் ஆகும். மாத்துறதுன்னா சிஸ்டம் அட்மின்ட்ட நீங்க கேட்டு அவங்களோட அந்த அட்மின் அக்கௌண்ட் வழியா ரன் பண்ணலாம். இப்போ பெஸ்ட் ப்ராக்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சை பாருங்க.
உங்களோட ஸ்கிரிப்டை நீங்க ஷெடியூல் பண்றதுக்கு முன்னாலே மேனுவலா ரன் பண்ணி சக்சஸா அப்படின்னு இங்க ரன் பண்ணி பார்த்து உறுதி பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா ஃபெயில் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஷெடியூல் பண்ணோன்னே ஷெடியூல் பண்ணோன்னே ஃபெயில் ஆகுதுன்னா உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும். இது எதுல டாஸ்க் ஷெடியூல்ல பிரச்சனையா இல்ல எஸ்கியூஎல் சர்வர்ல பிரச்சனையா, எங்க பிரச்சனைங்கிறதே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்காது. ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ், பெஸ்ட் ப்ராக்டிஸ் என்னன்னா, நீங்க என்ன ஸ்கிரிப்ட் ரன் பண்ண போறீங்களோ அதை மேனுவலா பவர்ஷெல் ஸ்கிரிப்டா அப்ப இங்க ரன் பண்ணி பாத்துருங்க. இங்க ரன் பண்ணி இப்படி ரன் பண்ணோம்ல, ஃபெயிலியர்னு இங்கே தெரிஞ்சு போயிடும். இங்க சக்சஸ்னா அதுக்கப்புறம் போய் ஷெடியூல் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பிரச்சனைனா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரபிள் ஷூட் பண்ணலாம். அப்ப பவர்ஷெல்ல தான் டாஸ்க் ஷெடியூல்ல பிரச்சனையா இல்ல எஸ்கியூஎல் சர்வர் ஏஜென்ட்ல உள்ள ஜாப்ஸ்ல பிரச்சனையா அப்படிங்கிறத நீங்க இது பண்ணிக்கலாம். இங்க எனேபிள் டிசேபிள் பண்ணிக்கலாம். நார்மலா என்ன பண்ணோம்னா ஏதாவது ஆக்டிவிட்டி நடக்குதுன்னா எல்லாத்தையும் டிசேபிள் பண்ண சொல்லுவாங்க ஜாப்லாம். அது ஓ ஐம்பது சர்வர் இருக்கு, நூறு சர்வர் இருக்குன்னா நூறு சர்வரையும் லாகின் பண்ணி என்னால டிசேபிள் பண்ண முடியாது. அந்த டிசேபிள் வேலையை நீங்க ஷெடியூல் பண்ண விட்டுறது இதுல பவர் ஷெல்ல போட்டு அழகா பண்ணி விட்டுறலாம். நூறு சர்வர் நேமையும் கொடுத்து பாராமீட்டரா அவ்வளோ ஈஸியாக அந்த வேலையை முடிச்சிடலாம். இது ஒன்று ஒன்றா உங்களுக்கு புரியும், நீங்களே இதெல்லாம் செய்வீங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இங்க டிக் ரெட் கலர்ல இருக்கு பாருங்க, முன்ன அந்த மாதிரி இல்லைல்ல. எனேபிள் திருப்பி எனேபிள் பண்ணீங்கன்னா போயிடுச்சு, போயிடுச்சு பாருங்க, தெரியுதா? இதே மாதிரி டாஸ்க் ஷெடியூலர்ல ரைட் கிளிக் பண்ணி டிசேபிள் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், எப்படி வந்துடும் தெரியுதா? டிசேபிள்னு மாறிச்சா? இப்போ எனேபிள்னா ரைட் கிளிக் பண்ணி எனேபிள். இப்போ இந்த வேலையை திரும்ப திரும்ப எனக்கு பண்ணணும், ஒவ்வொருத்தரையும் போய் right click create new task next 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 இப்படின்னு பண்றதெல்லாம் அலுப்பா இருக்கு ஒவ்வொரு சர்வர்லையும் போய் அப்படின்னா இதை நீங்க ஒரு டெம்ப்ளேட்டா யூஸ் பண்ணிக்கலாம். டெம்ப்ளேட் என்னன்னு தெரியுதுல்ல, ஃபோன்ல மெசேஜ் அனுப்புறோம்ல, யாராவது கால் பண்ணா மெசேஜ் அனுப்புற மாதிரி செட் பண்றோம்ல, I mean middle of something I call you back அப்படிங்கிற மாதிரி, அதுதான் டெம்ப்ளேட்னு சொல்லுவோம். இது எப்படி டெம்ப்ளேட்டாக மாத்தலாம்னா அதை ரைட் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட்னு இருக்குல்ல, இப்படி கிளிக் பண்ணீங்கன்னா அதை நீங்க எக்ஸ்போர்ட் எடுத்துக்கலாம். இங்க எடுத்துக்கலாம். ஆ இப்போ எக்ஸ்எம்எல் ஃபைல எக்ஸ்போர்ட் எடுத்துட்டோம் பாருங்க. இப்போ அதை நான் போய் இப்போ திருப்பி இம்போர்ட் பண்ணலாம். எக்ஸ்போர்ட் எடுத்தல, இம்போர்ட் டாஸ்க்கு இருக்குல்ல, எக்ஸ்போர்ட் எடுத்த ஃபைல் தெரியுதா? எக்ஸ்எம்எல் ஃபைல எக்ஸ்போர்ட் எடுத்தல, இப்படி ஓப்பன் கொடுத்து இப்போ கொடுக்குறேன்னா இங்கே இப்போ இம்போர்ட் பண்ணுறப்ப நீங்கள் பேரை மாற்றிக்கலாம். ஒரு பேருக்காக இம்போர்ட்னு கொடுக்குறேன்.
கன்ஃபியூஷன் வரக்கூடாதுன்னா இதே டாஸ்க் தான் இதுவும். எப்படி அழகா நான் ஈஸியா முடிஞ்சிச்சு பாருங்க. ஒரு தடவை மட்டும் நீங்க கிரியேட் பண்ணிட்டு டெம்ப்ளேட்டா அதை நீங்க அடுத்தடுத்த சர்வருக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி அந்த ஃபைலை மட்டும் காப்பி பண்ணி கொண்டு போய் ஈஸியா கிரியேட் பண்ணிடலாம் பாருங்க. Task Scheduler எவ்வளவு ஈஸியா இருக்கு பாருங்க. இதுவும் இதுவும் ஒன்னே தான். இதுக்குள்ள போய் பாத்தீங்கன்னாலும் எல்லாம் இருக்கும். அங்க இருக்கிறது அனைத்தும் பாருங்க, எந்த மாற்றமும் இருக்கா, அதே தான் இதுவும். இதே இதை எஸ்கியூஎல் சர்வர்லயும் நம்ம எடுக்கலாம். எப்படின்னு பாருங்க. இந்த ஜாப் கிரியேட் பண்ணல, இது ஒரு டெம்ப். இப்ப இப்ப இந்த சர்வர்ல இந்த ஜாபை கிரியேட் பண்ணிட்டேன். எனக்கு இதே ஜாபு இன்னொரு சர்வர்ல வேணும்னா அங்க போய் நின்றுட்டு நியூ ஜாபு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு போறதுக்கு பதிலா, இத்தனை ஸ்டெப்ஸ் நான் போறதுக்கு பதிலா இதை ரைட் கிளிக் பண்ணி நல்லா பாத்துக்கோங்க, script create new query editor window அப்படின்னா இந்த பக்கம் அது வரப்போகுது. அதே ஃபைல்னா நீங்க ஒரு ஃபைல்ல கொண்டு வச்சுக்கலாம். இல்ல கிளிப் போர்டுன்னா அப்படியே காப்பி பண்ணியே இருக்கும், நீங்க பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்றேன், நியூ கொரி எடிட்டர் விண்டோ இங்கிட்ட வருது பாருங்க, தெரியுதா? பாருங்க. இதை அப்படியே காப்பி பண்ணி நீங்க எங்க போய் ரன் பண்றீங்களோ அங்க ரன் பண்ணலாம். வேற இன்ஸ்டன்ஸ்ல ரன் பண்ணுவோமா? ஒன்ல ரன் பண்றேன், இது ரன் பண்றேன். ஏதாவது வெர்ஷன் மாறினுச்சுன்னா எரர் வரும். கம்ப்ளீட் ஆயிடுச்சு, சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு. ரெஃப்ரெஷ் பண்ணி பாக்குறேன் இருக்கான்னு. இந்த இருக்கு பாருங்க, தெரியுதா? இது எப்படி ஒரு பவர்ஷெல் ஸ்கிரிப்டை எஸ்கியூஎல் சர்வர் ஏஜென்ட் ஜாப்லயே நான் கிரியேட் பண்ணியிருந்தா கூட அதை நான் ஸ்கிரிப்ட் எடுத்து டெம்ப்ளேட்டா வெவ்வேறு சர்வர்ல போய் என்னால் ரன் பண்ண முடியும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாஸ்க் ஷெடியூலர்னா எக்ஸ்போர்ட் பண்ணி இம்போர்ட் பண்ண போகிறோம். எஸ்கியூஎல் சர்வர் ஏஜென்டா இருந்தா ரைட் கிளிக் பண்ணி ஸ்கிரிப்ட் எடுத்து இந்த ஸ்கிரிப்டை காப்பி பண்ணி வச்சுக்கிட்டு எந்த சர்வர்ல ரன் பண்ணணுமோ அந்த சர்வரை கனெக்ட் பண்ணி அங்க போயிட்டு நீங்க பேஸ்ட் பண்ணி ரன் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். இல்ல அங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு மாத்தணும், அதுக்கு தகுந்த மாதிரி இதே டிபி நேம் அங்க இல்ல, ஏதோ ஒரு இதை மாத்தணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அங்க போய் மாத்தணும். பேரை மாத்துறது என்னமோ இங்க நீங்க ஒரு ஃபீல்டா மாத்திக்கலாம். பேரை மட்டும் மாத்தணும் அப்படின்னா இங்க ஏதாவது கொடுத்துக்கோங்க, அந்த server name server zero one. அப்ப இந்த பேர்ல சாரி ஜாப் கிரியேட் ஆயிடுச்சு. இப்ப புரியுதுல்ல உங்களுக்கு? இது கோ த்ரூ பண்ணி பாருங்க. இது நான் சொன்னதுதான் அப்படியே இருக்கும், இங்க தமிழ்லயும் இருக்கும், படிச்சு பாருங்க.
இந்த ஒவ்வொரு ஸ்கிரிப்ட் என்ன பண்ணுது அப்படிங்கிறத ஒரு ஹேஷ் போட்டு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன், அதையும் படிச்சு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரியாக தான் இருக்கும், புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு எஸ்கியூஎல் சர்வர் ஏஜென்ட் வழியா எப்படி பவர்ஷெல் ஸ்கிரிப்ட் ரன் பண்ணோம், இதுதான் இந்த ஸ்கிரிப்ட் இருக்குல்ல, அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த ஸ்கிரிப்ட் என்ன பண்ணும் அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டெப்பாக போட்டிருக்கு பாருங்க. டிரான்சாக்ஷன் ஆரம்பிக்கும், ஒரு ஜாபை கிரியேட் பண்ணி அந்த ஸ்டெப்ஸுக்கு ஒரு பேரை கொடுத்து எந்த ஃபார்மேட்ல அதை ரன் ஆக்கணும், எந்த டைப்ல என்ன ரன் ரன் பண்ண போறீங்க, என்ன ஃபைல். கடைசியா ஜாபை கிரியேட் பண்ண பிறகு ஏதாவது ரன் பண்றப்ப ஏதாவது பிரச்சனைனா ரோல் பேக் ஆயிரும். இது ஒரு கதைப்படி பார்த்தோம்னா ஒரு ரோபோட் அட்வென்ச்சர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ரோபோட் பணியாளருக்கான கட்டளை, ரோபோட் பணி கட்டுப்பாடு. இப்போ பவர்ஷெல்ங்கிறது ஒரு ரோபோட்டுக்கான ஒரு கட்டளை பட்டியல்னு வச்சுக்கோங்க. அறையை சுத்தம் செய் அல்லது வீட்டு பாடம் சரிபார் அப்படின்னு ஒரு எழுதணும்னா ரோபோட்டுக்கிட்ட அதையே செய்யும். நம்ம என்ன கமாண்ட் கொடுக்குறோமோ அது செய்யுமா ரோபோட்டு? அப்ப ரோபோட்டுங்கிறது யாரு? பவர்ஷெல். இப்ப டாஸ்க் ஷெடியூலருங்கிறது யாரு? பணி நேரம் அமைப்பாளர். டாஸ்க் ஷெடியூலருங்கிறது என்னன்னா ரோபோட்ல அதோட தலைமையகத்துல உள்ள ஒரு நேரம் அமைப்பாளர். அது என்ன செய்யும்? அதுல நீங்க என்ன கட்டளை போடுறீங்களோ, என்ன டைமுக்கு இந்த வேலையை செய்யும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ரோபோட்டில இருந்து வேலை செய்யும். இப்ப மாலை அஞ்சு மணிக்கு அறையை சுத்தம் செய் அப்படின்னு நீங்க அதுல கட்டளை கொடுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன பண்ணும்? மாலை அஞ்சு மணிக்கு எடுத்து அறையை சுத்தம் செய்யும். எது? ரோபோட்டு. அதையே அப்படி நம்ம கதைக்கு எஸ்கியூஎல் சர்வர் பவர்ஷெல் கொண்டு வந்தீங்கன்னா டாஸ்க் ஷெடியூலருங்கிறதான் ரோபோட்டோட தலைமையாகும். இது அப்படியே எஸ்கியூஎல் சர்வர் ஏஜென்ட் கொண்டு வந்தீங்கன்னா ஒரு பள்ளி மேலாளர்னு வச்சுக்கோங்க. எஸ்கியூஎல் சர்வர் ஏஜென்ட் இது என்ன பண்ணும்? ரோபோட் மாதிரியே பள்ளி மேலாளர் என்ன பண்ணும்னா பள்ளிக்கூடத்துல ஏதாவது டேட்டாபேஸ்ல ஏதாவது நடந்துச்சுன்னா ஒரு புதுசா ஒரு ஸ்டூடெண்ட் வர்றாங்க அப்படின்னா உடனே இது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துரும், கமாண்ட். அப்போ புதுசா ஒரு ஸ்டூடெண்ட் வந்திருக்கு, டேட்டாவை புதுப்பி நியூ ரெக்கார்டை இன்சர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிடும். டக்குன்னு என்ன பண்ணும்? அந்த இதை வந்து நீங்க வந்து ஷெடியூல் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து டெய்லி ஒவ்வொருத்தரையும் போய் செக் பண்ணி புதுசாக ஸ்டூடெண்ட் வந்திருக்கு அப்படின்னு போய் இன்புட் பண்ண அப்படின்லாம் தேவையில்ல. ஒரு நாள் நாலு மணிக்கு ஸ்கூல் முடியுதா, அஞ்சு மணிக்கு இந்த ரெக்கார்டை இன்சர்ட் பண்ண அப்படின்னா ஒரு நாளைக்கு எத்தனை பேர் புதுசாக வந்திருக்காங்களோ அந்த ரெக்கார்டை அப்படியே டேட்டாபேஸ் இன்சர்ட் பண்ணணும். அப்போ ரோபோட்டுக்கு ஒரு கட்டளை எழுதுறீங்க, அதான் பவர்ஷெல் ஸ்கிரிப்ட். அதை நேரம் அமைப்பாளருக்கு கொடுக்குறீங்க, அது யாருன்னா task scheduler இல்லை sql server agent.
அது என்ன செய்யும், எந்த டைம்ல என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத நீங்க ஷெட்யூல் பண்றது மூலமா அதை செய்ய வைக்கும். ஆட்டோமேட்டிக்கா செய்ய வைக்கும். இந்த தானாக வேலை செய்யுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம நம்மளோட உதவியே இல்லாம அது செய்யும். இது அப்படியே இங்கிலீஷ் வர்றேன். ஒரு imagine PowerShell a robot instruction sheet. நீங்க வந்து எழுதுறீங்க, write down what the robot do, like clean the room or check the homework. Robot வந்து நீங்க என்ன செய்றீங்களோ அந்த கமாண்ட் படி ஃபாலோ பண்ணணும், எக்ஸாக்டா ஃபாலோ பண்ணணும். இப்ப பவர்ஷெல்ங்கிறது ரோபோட்டுக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன், டாஸ்க் ஷெட்யூலருங்கிறது ஒரு மிஷன் டைமர் மாதிரி. உங்க ரோபோட்ல இருக்கிற ஒரு டைமர்னு வச்சுக்கோங்க. அதுகிட்ட நீங்க சொல்லிருவீங்க ரோபோட்டுக்கிட்ட அஞ்சு மணிக்கு start cleaning at five P M அப்படின்னா, அந்த டைம் வந்தோடனே கிளாக்ல ரோபோட் எந்தனோம்னா வேக்கப் ஆயிரும். வேக்கப் ஆகி நீங்க எழுதியிருக்கிற கமாண்ட் படி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். இதே தான் நம்மளோட டாஸ்க் ஷெட்யூலரும் பண்ணும். இது ஒரு ரோபோட் மாதிரி கற்பனை பண்ணிக்கிங்க. அஞ்சு மணிக்கு எழுந்திருச்சு இந்த ரூமை கிளீன் பண்ணுங்கிறது மாதிரி இங்க என்ன பண்ணணும்னா பவர் ஷெல்லு task scheduler வழியா இந்த டைமுக்கு பத்து பதினஞ்சுக்கு இந்த பேக்கப் எடு, இங்க என்ன கொடுத்துருக்காங்களோ இந்த ஸ்கிரிப்டை ரன் பண்ணு, அங்க கிளீன் the room தான் இங்க பேக்கப். அப்படியே அந்த கதையை ஒப்பிட்டுக்குங்க. அது அப்படியே எஸ்கியூஎல் சர்வர் ஏஜென்ட்டுக்கு வந்தோம்னா அது ஒரு ரோபோட் ஸ்கூல் மேனேஜரா வச்சுக்கோங்க. அது என்ன பண்ணும், ஸ்கூல்ல என்ன நடக்குதுன்னு வாட்ச் பண்ணிட்டு ஏதாவது புது ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்றாங்கன்னா, புது ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்க அப்டேட் பண்ணு லிஸ்ட்டை அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். அப்ப நீங்க என்ன செய்யணும் ஸ்டெப்ஸ், ரோபோட்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். அது என்னது, பவர் ஷெல் ஸ்கிரிப்ட். இது இல்லை அப்படின்னா வேலை நடக்காது. நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கிளீன் பண்ணு அப்படின்னு சொன்னாதான் கிளீன் பண்ண ரோபோட், இல்லைன்னா பண்ணாது. அதான் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்க கொடுக்கணும். அது எது, பவர் ஷெல். அப்புறம் task scheduler வழியா இல்ல sql server agent வழியா நீங்க வந்து என்ன பண்ணணும், ஒரு டைமர் அவங்கள்ட்ட கொடுத்துடணும். இத்தனை மணிக்கு இந்த வேலையை ட்ரிகர் பண்ணு, அஞ்சு மணிக்கு ரூமை கிளீன் பண்ணு அப்படின்னு ரோபோட்டை சொல்றதும், பவர்ஷெல் வழியா எனக்கு பேக்கப் எடு அப்படின்னு சொல்றதும், டாஸ்க் ஷெடியூலரோ இல்லை sql server agent வழியா சொல்றதும் ரெண்டும் ஒண்ணு. அது ஆட்டோமேட்டிக்கா ரோபோட் செய்யற மாதிரியே உங்களோட எஸ்கியூஎல் சர்வர் ஏஜென்டா இருக்கட்டும், டாஸ்க் ஷெடியூலரா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களோட இன்டர்வென்ஷன் எல்லாமே இந்த வேலையை முடிச்சிடும். இது எவ்வளவு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு பாருங்க. இன்னைக்கு ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துடலாம். ஆமா, இன்னைக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் கிளாஸோட குயிஸ் பார்த்தோம்.
எஸ்கியூஎல் சர்வர் இன்வென்ட்ரி இந்த நோட்ஸ் எல்லாம் ஷேர் பண்றேன் உங்களுக்கு. அடுத்து ஃபர்ஸ்ட் அஃபர்மேஷன் பார்த்தோம், அடுத்து லாஸ்ட் கிளாஸ் குயிஸ் பார்த்தோம், அடுத்து இன்னைய கிளாஸ் வந்து பவர்ஷெல் ஸ்கிரிப்டை எப்படி ஷெடியூல் பண்றது ரெண்டு டூல் வழியா. ஒன்று வந்து task scheduler, இன்னொன்று sql server agent வழியா. Task scheduler வழியாகவும் போய் பேக்கப் எடுத்தோம், sql agent வழியாகவும் பேக்கப் எடுத்தோம். அதுக்கு பவர்ஷெல் ஸ்கிரிப்ட் இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டோம். இந்த ரெக்குயர்மெண்ட் இதே தான் வரும்னு கிடையாது. உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்கிரிப்ட் மாறும். இந்த ஸ்கிரிப்டை பவர்ஷெல் ஸ்கிரிப்டை நீங்க மாத்தி எழுதிட்டு இதை கால் பண்ணணும். நம்ம task scheduler ரன் பண்றப்ப சொன்னல, இதை கோ த்ரூ பண்ணுங்க. இதை நான் ஷேர் பண்றேன். யூஸ்ஃபுல்லா இது ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். இப்போ நான் சொன்னது எல்லாமே ஸ்கிரீன்ஷாட்டா, இதெல்லாம் சும்மா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனா இருக்கும். எக்ஸாம்பிள் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ல இருக்கும். இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, அப்படியே ஸ்கிரீன்ஷாட்டோடய வரும். நீங்க அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதை கோ த்ரூ பண்ணுங்க. இதை ஃபாலோ பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ஏதாவது இஷ்யூ வருது அப்படின்னா என்கிட்ட சொல்லுங்க, ஃபிக்ஸ் பண்ணுவோம். வேற எதுவும் டவுட்ஸ் இருக்குதா? எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, இல்லைன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்த கிளாஸ் இன்னைக்கு என்ன வெட்னஸ்டேயா? அடுத்த கிளாஸ் நம்ம வந்து லாகிங் அண்ட் ரிப்போர்ட்டிங், ஒரு சிஎஸ்வியோ இல்லை ஹெச்டிஎம்எலோ இமெயில் அலர்ட்ஸ் எப்படி எக்ஸ்போர்ட் பண்றது, இதை பற்றி தான் அடுத்த கிளாஸ் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு ஃபைவ் கிளாஸ் தான் இருக்குது, முடிய போகுது இந்த பேட்ச். ஒருவேளை உங்களோட இமெயில் ஐடி கொடுக்கல அப்படின்னா எனக்கு இமெயில் ஐடி கொடுங்க. இமெயில் ஐடி கொடுத்துருந்தீங்கன்னா நோட்ஸ்லாம் வருதான்னு என்ஷூர் பண்ணிக்கிங்க. நான் வந்து இந்த மாதிரி டெய்லி நோட்ஸ் இதில் ஆட் பண்ணுவேன். கிளாஸ் வந்து task scheduler PowerShell script example quiz நாலு ஃபைலு அதில் ஆட் பண்ணிட்டேன். ஒருவேளை யாரும் மெயில் ஐடி கொடுக்கலன்னா எனக்கு இண்டிவிஜுவலாக அனுப்பிச்சி விடுங்க, நான் இங்கே ஆட் பண்ணிடுவேன், உங்களுக்கு அக்சஸ் இங்கே கொடுத்துருவேன் நான். ஓகேவா? அப்புறம் ரெக்கார்டிங் செஷன் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுவேன். இங்கே இருக்குல்ல, இதில் நான் ஷேர் பண்ணிடுவேன். இது போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த ரெக்கார்டிங்கை நீங்கள் பார்க்குறது வந்து எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம எதையுமே வந்து அந்த டைம்ல ஒரு டைமை பிளாக் பண்ணி பண்ற மாதிரி வராது. ரொம்ப டிசிப்ளினா இருக்கவங்க அந்த ரெக்கார்டிங் எல்லாம் கரெக்டாக பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ரிப்பீட்டிஷனா திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து எக்ஸிக்யூட் பண்ணிடுவாங்க. அதனால கிளாஸ் என்ன டைமோ அந்த டைம்ல கரெக்டாக அட்டன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல, இந்த மாதிரி ப்ராக்டிஸ் டன் அப்படின்னு சொல்லி.
Hope I deliver the best. Um, we will see next class. Thanks everyone.